சுயம்பு ஜலகண்டேஸ்வரர் நீட்டு கருங்கல் கட்டுமானம் அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. உள்ளுக்குள்ளே எங்கள் கன்னியாகுமரி பகவதியம்மன் கோயிலுக்குள்ளே வந்த போல் இருக்குது பாருங்கள். கருங்கட்டு பக்கத்தில் இருந்தது, வந்தவாசி பக்கத்தில் சும்மா வந்தேன். ஆனால் வெளியில் பார்க்குறதுக்கு பராமரிப்பு இல்லை. உள்ளதெல்லாம் பார்த்திங்கன்னா சித்தர்கள் இருந்தது. பாருங்க, நல்லா இருக்குது, அருமையான ஒரு கோயில். படைப்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா மக்களுடைய நிறைய பேர் வர்றாங்க. கருங்கல் கட்டுமானம் அருமையாக இருக்குது பாருங்க. திருஞான சம்பந்தர், மாணிக்கவாச சுந்தரர், அப்பர், அருமையாக. ஆனால் இந்த வந்தவாசி ஸ்ரீ சுயம்பு ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் பராமரிப்பு ஒன்றும் இல்லாமல் எதுவுமே நம்ம வந்து அதை செய்ய முடியாத அளவுக்கு ஆக்கி வச்சுருக்கிறாங்க அந்த கோயிலை. அவ்வளோ மோசமாக இருக்குது இப்போது தற்சமயத்துடைய நிலவரப்படி பார்த்தாக்கி. அதை நேற்றைக்கு நான் வந்து ஒரு 5 நிமிஷம் ஓடக்கூடிய ஒரு மோர் தென் 5 மினிட்ஸ் வரக்கூடிய ஒரு வீடியோ கூட நான் வந்து அதை அப்லோட் பண்ணி வச்சுருந்தேன். இது ஒரு ஷார்ட் கிளிப் போல் எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து மக்கள் கொஞ்சம் அதிகமாக வந்து அவங்க நாலடிச்சுக்கு போக வேண்டியது தேவையாக இருக்கிறது. எனக்கு ஒவ்வொரு கோயிலும் இப்படி தான் இருக்குது, மிகவும் மோசமான நிலைமையில் இருக்குது. எனக்கு இதை சங்கி கூட்டங்கள் வந்து உரிமை கொண்டாடிடுவாங்க. அது தேர்தல் நேரம் மட்டும் அவங்க வந்து பார்த்துட்டு இது பண்ணிட்டு போவாங்க. இது தமிழனுடைய கோயில், தமிழர்கள் கட்டிய கோயில். சங்கி கும்பல்களுக்கும் திராவிட திருட்டு கும்பல்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது அவங்க கள்ளத்தனமாக சண்டை போடுவாங்க, கள்ள சண்டை போடுவாங்க. திருட்டு திராவிடன் ஊத ஆரியன் நாட அந்த மாதிரி நாடகம் போட்டு நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் மக்கள் வந்து இதில் மிகவும் விழிப்புணர்வு இருந்து இவங்களோட அரசியலை நம்ம வந்து உற்று நோக்க வேண்டியது கடமையில் இருக்கிறோம் நம்ம. இல்லைனாக்கி வட இந்தியா வந்து ஏற்கனவே உள்ள வந்து நிறையா வரலாற்றுகளை அழிச்சிட்டாங்க. தொல்பொருள் ஆய்வில் இருந்துட்டு எதுலையுமே நம்ம தமிழர்களுடைய எச்சம் அங்கே கிடையாது. தமிழர்களுடைய எச்சம் எதுலேயுமே கிடையாது. எல்லாமே வந்து வடுகர்களும் ஆரியர்களும் கைப்பற்றி அவங்க வந்து சுகபோகமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால் நேற்றைக்கு தற்செயலாக போன இந்த கோயிலுக்கு உள்ள கட்டுமானங்கள்லாம் பார்த்தாக்கி உள்ள ஓரளவு சிறப்பாக இருக்குது. கருங்கல் கட்டுமானங்கள்லாம் நல்லா இருக்குது. வெளியில் வந்து சிதனம் அடைஞ்சு ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. அதனால் தமிழ் மக்கள் அதிகமாக இந்த வீடியோவை பகிர்ந்து எல்லாத்துக்கும் வந்து கொண்டு சேர்க்கவும். கண்டிப்பாக வந்து கோயிலில் நிறையா வந்து அந்த ட்ரஸ்ட் அறக்கட்டளைங்கிற பேரில் காசுக்கெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து இதை செப்பனடை செய்ய மாட்டாங்க. ஆனால் ஒரு சில இடங்கள் நம்மளே பார்க்குறோம், அட்டையை போடுறாங்க.
அப்படி தான் இருக்குது. சிலைகளை திருடிட்டு போயிடுறாங்க. உள்ளே இருக்கக்கூடிய விலை உயர்ந்த பொருட்களையும் திருடிட்டு போயிடுறாங்க. சில வீடியோக்களை நம்ம பார்க்குறோம். அதனால் எந்த அளவுக்கு வந்து அதை மீட்டு உருவாக்கியிருக்கிறாங்கன்னு ஒன்றும் தெரியல. மீட்டு எடுத்தது அப்புறம் ஒன்றும் தெரியல. எல்லாமே நாடகம் தான் நடந்துகிட்ருக்கு. அதனால் இந்த மண் சாராதவர்களை ஒரு இடத்துல கொண்டு வச்சாக்கி கண்டிப்பாக வந்து அவங்க இப்படி தான் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வரலாறு கிடையாது, அவங்களுக்கு வரலாறு என்னென்னு தெரியாது. அடுத்தவங்களோட வரலாறுகளை வந்து மூடுவதிலே குறியாக இருப்பாங்க. அதனால் மக்கள் வந்து கூடுமான வரைக்கும் எங்கெங்கெல்லாம் கோயில்கள் இருக்குதோ அந்த கோயில்களுடைய பராமரிப்பு முறை இல்லாமல் இருந்தனாக்கி கொஞ்சம் யாருடைய கவனத்தில் எடுத்துகிட்டு போங்க. செய்யக்கூடியவங்களாகட்டும் செய்யட்டும்.